என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரு துணி சலவை செய்யப்படும் பொழுது 0.5% சுருங்குகிறது எனில் இதனை பின்னத்தில் குறிப்பிடுக. 10/12/2023 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு துணி துவைக்கும் போது அதில் 0.5% வந்து சுருங்கிடுது. இதை பின்னத்தில் எழுத சொல்கிறாங்க. இப்போ கொடுத்துருக்கிறது வந்து தசம பின்னங்க. 0.5 அப்படின்றது வந்து ஒரு தசம பின்னம். இதை நான் பின்னமாக மாற்றணும். ரொம்ப ஈஸி. அதாவது புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்கு? ஒரே ஒரு டிஜிட் தான் இருக்கு. அப்போ அந்த புள்ளியும் ஜீரோவையும் நீக்கிடலாம். நீக்கிட்டு 5 அப்படியே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்கு? 5ன்னு ஒரே டிஜிட் தான் இருக்கு. அப்போ ஒரு ஜீரோ போட்டுக்கணும். ஐ மீன் 10 கீழே போட்டுக்கணும். இவ்வளோதான். இது பின்னமாக மாறியாச்சு. புரியுதுங்களா? First step. இதை சுருக்க முடிஞ்சால் சுருக்கிடுங்க. ஓர் 5 5 ஈரஞ்சு 10. அப்போ 1/2% வருமா? ஓகே. இவன் அப்படியே பார்த்தீங்கன்னா சதவீதத்தில் கேட்கல. இவன் என்ன கேட்குறேன்னா சதவீதத்தையும் நீக்கிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ நான் சதவீதத்தை நீக்கணும். அது எப்படி சார்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க. இந்த சதவீதத்தை நீங்கள் நீக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த 1/2ன்னு இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே ஒரு 100 பெருகிடணுங்க. அவ்வளோதான். அப்போ 1 / 200. ஏன்னா ரெண்டாவது 100 பெருக்குனா 200ன்னு வரும். அப்போ 1/200 ஆப்ஷன் டி தான் சரியான விடை. பேப்பர் பேனாலாம் தேவையில்லை. கொஷின் பார்த்த அடுத்த செகண்டே வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் போடணும் நீங்களும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். 90% பேர் இந்த மாடல் கணக்கில் கண்டிப்பாக மிஸ்டேக் பண்ணுவாங்க. ஏன்னா பின்னம், தசம் பின்னம், அப்புறம் வந்து கலப்பு பின்னம், இதெல்லாம் கொடுத்து வச்சுருப்பான். ரொம்ப ஈஸி தான். பட் அந்த புரிதல் இருக்காது. அதை நான் ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுக்க போகிறேன். மொத்தம் 13 கணக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் ஒரு 3 கொஷின் ஹோம்ஒர்க் தரேன், 10 நானே நடத்திடுறேன். சரிங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த 13 கணக்கும் Online Test ஆக கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்கள், அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபஸ்ட்டு கணக்குங்க நல்லா தெளிவாக பார்த்துட்டு வாங்க. சும்மா அப்படியே பாஸ் பண்ணிட்டு பாஸ் பண்ணிட்டு இல்லை வேகமாக நவுத்திட்டு போனாலும் புரியாது. ஏன்னா இதுக்கு முழுக்க முழுக்க கொஞ்சம் நாலேஜ், சின்ன நாலேஜ் தான் தேவை. 142.5% தசமமாக மாற்றினால் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
தசமம்னா என்ன அப்படின்றத சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்ன கேட்குறாங்கன்னா 142.5% அந்த சதவீதத்தையும் நீக்கிடணும், அதுக்கப்புறம் அதை தசமமாகவும் மாற்றணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த தசமம்னா புள்ளி வச்சு எண்க, சரிங்களா? இப்போ 0.x இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தசமம். இதே பின்னன்னா 1 / x, இந்த வடிவத்துக்கு பேரு பின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தசமம்னா புள்ளி வச்சு நம்பரா இருக்கும், பின்னம்னா கீழே மேலே கீழே இருக்கும். அப்போ 1/x அந்த மாதிரி, சரிங்களா? ஓகே, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த 142.5ன்னு கொடுத்துருக்கான், இதுக்கு பக்கத்தில் சதவிகிதம்னு இருக்கு. இந்த சதவீதத்தை நீக்கணுங்க. பொதுவாக மனசுல ஞாபகம் வச்சுங்க, ஒரு எண் இப்போ எக்ஸ் பர்சன்டேஜ்னு இருக்குன்னு வச்சுங்க, புரியத்துக்காக சொல்றேன். இப்போ இந்த பர்சன்டேஜை நீக்கணும் அப்படின்னா அந்த எக்ஸுக்கு கீழே 100 போட்டுடணுங்க, அவ்வளோதான். 100 வகுத்துடணும். எக்ஸ் ஒரு பர்சன்டேஜ், எக்ஸ் பர்சன்டேஜ் இருக்கு, அந்த பர்சன்டேஜை நான் நீக்கணும்னா கீழே 100 போட்டுட்டா அது பர்சன்டேஜ் நீக்கிடும். இப்போ இதை சுருக்க முடிஞ்சா சுருக்க போறீங்க, உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். அப்போ எக்ஸ் டிவைட் பை 100 தான் நம்பர். ஒரு சதவீதத்தில் இருக்கிறத நம்பராக மாற்றணும்னா கீழே 100 வகுத்துக்கணும், அவ்வளோதான். புரிஞ்சிருச்சா? புரியுது. இப்போ இங்கே வாங்க, இப்போ 142.5ன்னு கொடுத்துட்டான். இதில் சதவீதத்தை நீக்கணும்னா கீழே 100 போட்டுடணும், சரிங்களா? ஓகே, இப்போ இதை அடிக்கணும். ஐயோ தெரியாதே, ரொம்ப ஈஸி, நல்லா கவனிங்க. இப்போ இந்த ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணால் இந்த புள்ளி இங்கே தாவிடும், அதாவது இங்கே வந்துடும் 14.25ன்னு வந்துடும், புரியுதா? இன்னொரு ஜீரோவை நீங்கள் கேன்சல் பண்ணால் இந்த புள்ளி இப்படி வந்துடும், அதாவது உள்நோக்கி வருங்க. கீழே ஜீரோக்கள் நீங்கள் கேன்சல் பண்ண கேன்சல் பண்ண ஒவ்வொரு புள்ளியாக நவந்து நவந்து வரும், சரிங்களா? புரியுதுங்களா? அப்போ இந்த புள்ளி வந்து இங்கே வந்து நிற்கும் கரெக்டாக. ஏன்னா ஒரு ஜீரோக்கு இங்கிருந்து இது இங்கே வந்துடும், இப்படி மேலே போடுறேன் பாருங்க, இங்கிருந்து இது இங்கே வந்துடும். இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இங்கிருந்து இது இங்கே வந்துடும். அப்போ 1.425, அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. இவ்வளோதான். இதுக்கு போய் என்ன கஷ்டப்படுறீங்க பாருங்க. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இது 7th new book பேக்ல கேட்டதால இப்படியே அப்படியே காப்பி பண்ணி கூட வரக்கூடிய எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இந்த மாடல்லாம் கொஷின் கேட்டிருக்காதீங்கன்னு கேட்காதீங்க, இதுல இருக்குது, உள்ள வர வர உங்களுக்கு புரியும், சரிங்களா? புரியுதுங்களா? கான்செப்ட் புரியுதுங்களா? அடுத்த கணக்குங்க. அடுத்தது, ஒரு கிராமத்துல 70.5% மக்கள் கல்வி அறிவை பெற்றனர் எனில் அதனை தசம எண்ணாக மாத்துக அப்படின்ட்டான். நீங்க ஆப்ஷனை பார்த்தா தெரிஞ்சு எல்லாம் புள்ளி வச்சிருக்கான், சரிங்களா? அப்ப தசமம்னா புள்ளி வைக்கிறது. ஓகே, இப்போ ஒரு கிராமத்துல 70.5% பேரு படிச்சிட்டாங்க.
இதை என்ன சொல்றாங்க? சதவீதத்தை நீக்க சொல்றான், அவ்வளவுதான் மீனிங். இப்போ நான் இந்த சதவீதத்தை நீக்கணும்னா கீழே 100 வகுத்துடணும், அவ்வளோதான். புரியுதா? அப்போ நான் 100 வகுக்க போறேன். ஒன்றும் இல்லை, இதுக்கு என்ன இதுன்னா இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆகுதுன்னா இந்த புள்ளி இங்கே வந்துடும். ஓகேவா? 7.05ன்னு. இன்னொரு ஜீரோ கேன்சல் ஆனால் புள்ளி இங்கே வந்துடும். அப்போ இது எப்படி எழுதலாம்னா 0.705ன்னு எழுதலாம். சரிங்களா? ஸோ இப்படி எழுதுறதுக்கு அப்போ 0.75. புரியுதுங்களா? இந்த ஜீரோ ஏன் பண்ணு நீங்கள் அப்படியே இப்படி வச்சுங்க. 0.705, 0.705. இதை பாருங்க, ஆப்ஷன் ஏவில் சாரி டியில் பர்ஃபெக்டாக இருக்கு. அந்த புள்ளி வைக்கக்கூடாது, அதனால் முன்னாடி ஒரு ஜீரோ வச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். அது வந்து பேசிக், எல்லாருக்கும் தெரியும். புரியுதா? இப்போ பாருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்குது. கரெக்டா? கரெக்டுப்பா. அடுத்த கணக்கு போவோம். அடுத்தது உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்கணுமா? ஏன்னா ரொம்ப ஈஸி இல்லையா? நீங்களே அப்படியே நவுத்துக்கு பார்க்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா கீழே 100 இருக்கு. இது நீங்கள் ஒவ்வொரு ஜீரோவாக கேன்சல் பண்ணால் இப்படி நகரும் புள்ளி ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும். சரிங்களா? உள்நோக்கி நகரும். ஓகேவா? இப்போ இதில் இந்த கணக்கு போடுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்க. ஒரு மட்டை பந்து ஆட்டக்காரர், ஒரு கிரிக்கெட் பிளேயர் வந்து 86% ஓட்டங்களை ரன்னை சேகரித்தார். அதனை தசமமாக எழுதுக. 7th new புக்ல கேட்டிருக்கான். அப்போ 86% சதவீதத்தை நீக்கணும்னா கீழே 100 போடுங்க. நான் இப்போ சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஸ்தானமாக தள்ளி புள்ளி வைங்க, பர்ஃபெக்டாக ஆன்சர் வரும். ஆப்ஷன் ஏ 86, பி 8.6, சி 0.86, டி வந்து 860. மறக்காம கமெண்ட் பண்றீங்க. இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கரெக்டுங்களா? உள்ள போக போக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது 0.5% தசமமாக மாற்றினால் அப்படின்னு கேட்டிருக்கான். சரிங்களா? இது ஒன்றா நானே போடுறேன், ஏன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது 0.5 இருக்கு, இதை தசமமாக மாற்ற சொல்றாங்க, அதாவது பர்சன்டேஜை நீக்க சொல்றாங்க. அப்ப நான் இந்த பர்சன்டேஜை நீக்கணும்னா கீழே 100 போட்டுக்கணும், வகுத்துக்கணும் கீழே. சரிங்களா? இப்போ இதை அடிக்கணும். இந்த ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இந்த புள்ளி இங்கே வந்துருங்க. அப்போ 0.05ன்னு போடலாம். கரெக்டாக புரியுதா? இங்கே வந்து புள்ளி வந்துடும். இப்போ இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இந்த புள்ளி இங்கே வந்துடும். அப்போ 0.005ன்னு எழுதணும். கரெக்டாக பாருங்க. ஸோ இங்கே புள்ளி இருக்கிறதால இங்கே முன்னாடி ஜீரோ போடுகிறேன். அப்போ 0.005. கரெக்டா புரியுதா? தெளிவாக புரியுதா பாருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. இன்னும் வந்து தெளிவாக புரிஞ்சுங்க. இங்க நீ எத்தனை ஜீரோ கேன்சல் பண்றீங்களோ அத்தனை ஸ்தானம் தள்ளி போகும். சரிங்களா? அது அழகாக புரிஞ்சுக்கிட்டா ஈஸி. இப்போ இன்னும் ஒரு கணக்கு கொடுக்குறேன். இது 7th new புக்கில் தான் இருக்கு. அஞ்சாவது கணக்கும் ஹோம்ஒர்க் தான். 0.64% தசமமாக மாற்றினால் அப்படின்னு கொடுத்துருப்பான். ஸோ இப்போ நான் என்ன சொன்னேன், சதவீதம், அதாவது 0.64%. இந்த சதவீதம் நீக்குன்னா கீழே 100 போடணும். 100 போட்டிங்கன்னா அந்த புள்ளி எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணுன்றத தெளிவாக சொல்லிட்டேன். ஆப்ஷன் ஏ 0.64, பி 0.064, சி 0.0064, ஆப்ஷன் டி 0.00064. மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. போட்டிங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சிம்பிள். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கணக்கு. மேபி இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆறாவது கேள்வி, 0.01க்கும் 1%க்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன? இந்த வித்தியாசம்னா இந்த எண்ணி இந்த எண்ணி கழிக்க சொல்றான். இப்போ 10ல் 5 கழிங்க. இது எப்படி சொல்லலாம்னா 10க்கும் 5க்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டா 10ல் 5 கழி அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப அதே மாதிரி தான் 0.01ல 1% கழிக்க சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, கணக்கை பொறுத்த வரைக்கும் யூனிட் சேமா இருக்கணும். அது எந்த பிளஸ்ஸா இருக்கட்டும், கூட்டத்தா இருக்கட்டும், கழிக்கத்தா இருக்கட்டும், பெருக்கத்தா இருக்கட்டும், வகுத்தா இருக்கட்டும், எதை நீங்க பண்ணாலும் இப்ப இது நம்பர்ல இருக்கு 0.01ன்னு. சரிங்களா? இதுவும் நம்பர்ல இருந்தா பிரச்சனை இல்லை. அது தசம பின்னதான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பின்னமா இருக்கலாம், முழு எண்ணா இருக்கலாம், எதுனா இருக்கட்டும். ஆனா அது எப்படி இருக்குது? பர்சன்டேஜ்ல இருக்குது. சூப்பர், நல்லா புரியுதா பாருங்க. இது என்ன இருக்கு, இது பர்சன்டேஜ்ல இருக்கு. இப்போ நமக்கு ஒரு தேரி தெரியும், இந்த பர்சன்டேஜை எப்படி நீக்கலான்னு. உங்களுக்கு இந்த பக்கம் அந்த ஒரு என்ன பர்சன்டேஜா மாற்ற தெரிஞ்சா ஈஸி தான். அது நான் அடுத்த டைப்ல சொல்றேன், அடுத்த கிளாஸ்ல. ஓகேவா? அதாவது ஒரு என்ன பர்சன்டேஜ் எப்படி மாத்துறதுன்னு அதை வச்சு இந்த கணக்கு போடலாம். இதை இப்போ இந்த மாடல் வச்சும் போடலாம். நான் பர்சன்டேஜ் நீக்க போறேன். எப்படி நீக்கலாம்னா, இப்போ 1%ன்னு இருக்கா? ஆமா. இதை நான் இந்த பர்சன்டேஜை நீக்கணும்னா கீழே 100 வச்சுக்கணும். ஓகேவா? கீழே 100 போட்டுட்டேன். இப்போ இது என்னவா மாத்தினா, இது பின்னத்தில் இருக்குது 1/100ன்னு. இங்கே தசமம் பின்னமாக இருந்தால் தான் கழிக்க முடியும். அதனால என்ன பண்ணிடுறேன், இதே மாடல் தான். ஒரு 0 கேன்சல் பண்ணால் புள்ளி இங்கே வந்துடும் 0.1ன்னு. இன்னொரு 0 கேன்சல் பண்ணால் புள்ளி இங்கே, அதாவது 0.01ன்னு வரும். கரெக்டாக தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். அப்போ 0.01ல 0.01 கழிக்கணும். கழிச்சு என்ன வரும்? அதே என்னால் கழிச்சா 0 தான் வரும். அப்போ 0 ஆன்சர், அவ்வளோதான். அடே, ஒரு பர்சன்டேஜ், அதை நான் என்ன பண்ண போறேன், பர்சன்டேஜ் நீக்க போறேன். அப்போ கீழே 100 வகுத்துட்டேன். ஒரு 0க்கு 0.1ன்னு வரும். இன்னொரு 0 கேன்சல் பண்ணால் 0.01ன்னு வரும். கரெக்டா? இங்கேயே 0.01 தான் கொடுத்துக்கிறான். ரெண்டு சேம் நம்பர். கழிச்சு என்ன வரும்? 0 தான் வரும் ஆன்சரு. அடடா, இதை கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாஸ் கொஸ்டின் இது புக்கில் இருக்கும். சரிங்களா? ரைட்டு. அடுத்தது ஏழாவது கேள்வி. ஏழாவது கேள்வி என்ன சொல்றான்னா, ஒரு துணி சலவை செய்யப்படும் பொழுது 0.5% சுருங்குகிறது எனில் இதனை பின்னத்தில் குறிப்பிடுக. 10/12/2023 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். இது ஒரு இதில் இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, ரெண்டு ஸ்டெப்பாக இருக்கும். சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அதாவது இதில் என்னென்னா இதை பின்னமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி தசம பின்னமாக போட்டிருந்தோம். சரிங்களா? தசம பின்னம் ஈஸி, ஜஸ்ட்டு கீழே 100, அதாவது பர்சன்டேஜ் நீக்கணும்னா நீங்கள் கீழே 100 வகுப்பீங்க. அப்படி பண்ணால் அது புள்ளி வச்சு நம்பராக தான் வந்துச்சு. அதனால நம்ம ஈஸியாக போட்டு வந்துட்டோம். சரிங்களா? பட் இங்கே என்னன்னா கொடுக்குற எண் வந்து 0.5, இது தசமம். ஓகேவா? இதை பின்னமாக மாற்ற சொல்கிறாங்க. அதே மாதிரி பர்சன்டேஜும் நீக்க சொல்கிறாங்க. நமக்கு பர்சன்டேஜ் நீக்கிறது ஈஸி. எப்படி? கீழே 100 போட்டுட்டா பர்சன்டேஜ் நீக்கணும். ஆனால் இவன் பின்னமாக கேட்டிருக்கான். அப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? தசம பின்னத்தை பின்னமாக மாற்றணும். தசம என்ன பின்னமாக மாற்றணும். அது எப்படி சார் புரியலையே அப்படின்னு கேட்டால் ரொம்ப ஈஸி. எப்படின்னா நல்லா கவனிங்க, 0.5. ஓகேவா? இப்போ இதை நான் பின்னமாக மாற்ற போகிறேன். எப்படி மாற்றலாம்? ரொம்ப ஈஸி, நல்லா கவனிங்க. இப்போ புள்ளி ஏன்னா இந்த புள்ளி நீக்கிறது தான் பின்னம். ஓகேங்களா? 0.5ன்னு இருக்கா, அந்த புள்ளியை நீக்கி எழுத்துக்கு பேர் தான் பின்னனே சொல்லுவோம். ஏன்னா அது பின்னத்தில் தான் வரும். புள்ளி வந்துட்டாவே அந்த புள்ளியை நீக்கணும்னா ஆன்சர் பின்னத்தில் வரும். சரிங்களா? குழப்பிக்காதீங்க. அப்போ இந்த புள்ளியை நீக்கணுங்க. எப்படி சார் நீக்கலாம் அப்படின்னா பயப்பட வேணாம். இப்போ நான் இதை நீக்கிட்டு 5ன்னு எழுதிட்டேன். ஓகேவா? இப்போ புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் இருக்கு? 5ன்ற ஒரே ஒரு ஸ்தானம், ஒரு நம்பர் தான் இருக்கு. கரெக்டா? ஒரு நம்பர் இருந்தா கீழே ஒரு 0 போடுங்க. இப்போ வெறும் 0 வைக்க முடியாது இல்லையா? அப்போ 10, அவ்வளோதான். ரெண்டு நம்பர் இருந்தா, ரெண்டு ஸ்தானம் இருந்தா அப்போ கீழே 100 போடணும். மூணு ஸ்தானம் இருந்தா கீழே 1000. எத்தனை, அதாவது புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானங்கள் இருக்கோ அத்தனை 0 கீழே போடணுங்க. முடிஞ்சு இடிச்சு, அவ்வளோதான். இதுக்கு போய் பயப்படுறீங்க, புரியுதுங்களா? இன்னும் போக போக உங்களுக்கு புரியும். சரி, இப்போ 5 பை 10ன்னு வந்திருக்கு. இதை சுருக்க முடிஞ்சால் சுருக்கலாம், இல்லைனா வச்சுக்கலாம், சுருக்கிடலாம். சுருக்கணும்னா ஓரஞ்சு 5 ஈரஞ்சு 10, அதை தான் நம்ம 0.5 அரைன்னு சொல்லுவோம். இப்போ புரியுதுங்களா? ஏன் அதை அரைன்னு சொல்கிறாங்க, 1/2ன்னு ஏன் சொல்கிறாங்கன்னு இப்போ தெளிவாக புரிஞ்சுட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஓகே. இது எப்படி இருக்குது? பர்சன்டேஜில் இருக்குது. மேபி ஆப்ஷனில் 1/2 பர்சன்டேஜ்னு கொடுத்தா நீங்கள் டிக் பண்ணிடலாம். அவன் ஆப்ஷன், அதாவது அந்த பர்சன்டேஜ் நீக்கி இருக்கான். பர்சன்டேஜ் நீக்கணும்னா என்ன பண்ணணும்? கீழே 100 பெருக்கணும், அதாவது கீழே 100 போடணும். அப்போ 1 / 2 × 100 போட்டால் 200. அப்போ 1/200 ஆன்சர். ஆம்பிடுதாங்க. அடடடட, எளிமையா இருக்குதே, அவ்வளோதான். இப்போ பாருங்க கணக்கு எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்க. சரிங்களா சார்? இல்லை சார் கொஞ்சம் புரியல சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க அடுத்த கணக்கு பாவோம். இது பாருங்க, இது நிறைய பேர் இந்த கணக்கு தப்பாக போட்டிருப்பீங்க. 2022 குரூப் 8லையும் கேட்டிருக்கான், 7th new book பேக்லேயும் இருக்குது. 0.07% என்பது அப்படின்னு கேட்டான் ஜென்ரலா. இப்போ இதுல நம்ம ரெண்டு விதமா போடலாம். ஃபர்ஸ்ட் டைப் நான் இப்போ ஆப்ஷன் பார்க்கல. ஃபர்ஸ்ட் டைப் வந்து இந்த 0.07% இதை சதவீதத்தை நீக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், கீழே 100 வச்சுப்போம். கரெக்டா? அப்படி 100 வச்சுக்கிட்டா ஒரு ஜீரோக்கு இந்த ஸ்தானம் இங்கே போயிடும், இன்னொரு ஜீரோக்கு இங்கே வந்துடும். அப்போ 0.0007 கரெக்டா? ரைட். இப்போ இது ஆன்சர். மேபி ஆப்ஷன் இதை கொடுத்தா டிக் பண்ணிடலாம். புரியுதா? ஒன்றும் இல்லை, சிம்பிள், டக்குன்னு போட்டுடலாம். பட் ஆப்ஷனில் இந்த மாதிரி கொடுக்கல, எல்லாமே பின்னத்தில் கொடுத்துருக்கான். அப்போ இவன் என்ன பண்றான், தசம பின்னத்தை பின்னமா மாத்திருக்கான். ஓகேவா? அப்ப நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னா ஆப்ஷனை பார்த்து தாங்க இந்த கணக்கு போடணும். சரிங்களா? இவன் ஏன்னா எப்படி கொடுத்துருக்கானோ, இதுல 7/10, 7/100, 7/1000, 7/10,000 சொல்லிட்டான். அப்போ பின்னமா மாத்திருக்காங்க. பின்னமா மாத்தினா எப்படி, அதாவது 0 புள்ளி, புரியுதுங்களா? நான் முதல் சொன்னது ஜஸ்ட் தசம பின்னத்திலேயே போட்டா ஈஸி, 0.0007 போட்டு போயிடலாம். பட் அப்படி கேட்கல இவங்க. சரிங்களா? பின்னமா மாற்ற சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு கணக்கில் பின்னமா மாத்திட்டு போறான்னு சொல்லுவான், இதுல சொல்லலை. அப்படியே நம்ம ஆப்ஷனை பார்த்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? புரியுதுங்களா? ஓகே. அப்போ 0.07. இப்போ நான் என்ன சொன்ன போன கணக்குல, இந்த புள்ளியை நீக்கணுங்க. புள்ளியை நீக்கணும்னா புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் இருக்கு? 0ன்றது ஒரு ஸ்தானம், 7ன்றது ஒரு ஸ்தானம். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், 0 7ன்னு டைரக்டா எழுதிக்கிறேன். எழுதிக்கிட்டு ரெண்டு ஸ்தானம் இருக்கு இல்லையா, புள்ளிக்கு அப்புறம் கீழே 2 0 போட்டுக்கிறேன். 2 0னா 100, அவ்வளோதான். இப்போ இந்த 0 நீங்கள் போடலாம் கூட பரவாயில்ல, ஏன்னா வெறும் 7 தான் போடும், 0 7ன்னு போட தேவையில்லை. அப்போ 7 / 100ன்னு வருமா? புரியுதா பாருங்க. தசம பின்னத்தை பின்னமாக மாற்றிட்டேன். ஓகேங்களா? அப்போ 0.07 7/100ன்னு எழுதலாம். இது வரைக்கும் புரிஞ்சிருச்சா? இது எப்படி இருக்கு? பர்சன்டேஜில் இருக்கு. கரெக்டாக? ஏன்னா நம்ம பர்சன்டேஜ்லாம் நீக்கல, ஜஸ்ட்டு பின்னத்தில் இருக்கிறது, சாரி தசம பின்னத்தில் இருக்கிறது பின்னமாக மாற்றிட்டோம். ஓகேங்களா? இப்போ இந்த பர்சன்டேஜ் நீக்கணும். பர்சன்டேஜ் நீக்கணும்னா கீழே இப்போ இருங்க ஒரு ஸ்டெப் எழுதுறேன். 7 வகுத்தல் 100% இருந்துச்சு. இந்த சதவீதத்தை நீக்கிட்டேன். நீக்கிட்டுனா கீழே 100 போட்டுக்கணும். கரெக்டா? அப்போ 100 100 பெருக்குனா 10,000 வருமா? ஆமாம், 4 0. கரெக்டா? அப்போ 7 வகுத்தல் 10,000. இதோ பாருங்க, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இப்போ தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சுட்டு இருக்கும். புரியுதா? இதில் வந்து எப்படி கேட்குறாங்க, என்ன மாதிரி போடணுன்னு. சூப்பர். அடுத்தது 9வது கேள்வி வந்துடுவோம். 9வது கேள்வி என்னன்னா, இப்போ அதை பார்த்தாச்சு. 3 வகுத்தல் 5% பின்னமாக மாற்றுக அப்படின்னு 7th new புக்கில் கொடுத்துருக்கான். 3 / 5%. இது ஆல்ரெடி பின்னமாக தான் இருக்கு. ஓகேவா? ஏன் பின்னன்னா மேலேயும் கீழே நம்பர் வரணுங்க. தசம பின்னன்னா புள்ளி வச்சு நம்பருங்க. சரியா? இவன் ஆல்ரெடி 3/5ன்னா ஆல்ரெடி பின்னத்தில் தான் இருக்கு. இதை பின்னமாக மாற்றணும்னா இந்த சதவீதம் நீக்க சொல்கிறான். சதவீதம் நீக்கணும்னா நம்ம என்ன பண்ணோம்? 3 / 5 இருக்கு, கீழே 100 போட்டுக்கணும். அப்படிதானே? சதவீதத்தை நீக்கணும். அப்போ 3 வகுத்தல் 500 ஆன்சர். ஒரே வினாடி, அவ்வளோதான். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. புரியுதா? சூப்பர். அடுத்த கணக்குங்க. அடுத்தது 10வது கணக்கு. 15 வகுத்தல் 10% இதை பின்னமாக மாற்றுக அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ நம்ம இந்த சதவீதத்தை நீக்க போகிறோம். நீக்கினா கீழே 100 போட்டுக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே கீழே வந்து 100 போட்டுட்டேன். சரிங்களா? சதவீதம் நீக்கத்தால். இப்போ இதில் சுருக்க முடிஞ்சால் சுருக்குங்க, சுருக்க முடியல அப்படியே வச்சுக்கலாம். 3 5 5 2 5 20. அப்போ மேலே 3 இருக்கும், 2 100 பேருக்குன்னா 200ன்னு இருக்கும். இதுக்கு மேலே சுருக்க முடியாது. அப்போ 3 வகுத்தல் 200. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, முடிஞ்சிருச்சு போயா. இம்புடி ஈஸி கணக்கு போய் கஷ்டம்னு சொல்லி போட்டனே. சரி, அப்போ ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்துருவோம். 7 வகுத்தல் 20% பின்னமாக மாற்றுக அப்படின்னு 7th new புக்கில் கொடுத்துருக்காங்க. அப்போ 7 / 20 இன்ட்டு 100, சாரி 7 / 20 கீழே 100 இருக்கும். கரெக்டா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நான் இப்போ ஆன்சரை சொல்லிட்ட மாதிரி தான். ஆப்ஷன் ஏ 7 / 20, பி 7 / 200, சி வந்து 7 / 2000, டி வந்து 7 / 20,000. மறக்காமல் கமெண்ட் பண்ணுறங்க. 3 கணக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்ததா 12வது கணக்கு பாருங்க. எல்லாம் வித்தியாசமான கணக்கு தான் நான் கொடுக்குறேன். அதனால தான் ஃபுல் வீடியோ பார்க்க சொன்னேன். 30 1/5, 30 1/5% பின்ன வடிவில் எழுதுக. இப்போ நான் கணக்கு ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், தசமம் பின்னம், அப்புறம் கலப்பு பின்னம், இந்த மூணுத்தையும் வச்சு தான் நான் கணக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன் அப்படின்னு. இப்படி அதாவது 30ன்றது ஒரு முழு எண், 1/5ன்றது ஒரு பின்னம். முழு எண்ணையும் பின்னமும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தா இதைத்தான் கலப்பு பின்னம்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? ஒரு முழு எண்ணும் பக்கத்தில் ஒரு பின்னமும் பக்கத்தில் வச்சுக்கிட்டா அதுக்கு பேரு கலப்பு பின்னம். இதில் யார் வந்தாலும் கணக்கு போட முடியாது, எந்த கணக்குமே போட முடியாது. ஒரு சுருக்கமான வடிவம்தான் இதுவே தவிர இந்த கலப்பு பின்னத்தை வச்சுக்கிட்டு கணக்கு போடவே முடியாது. அப்ப என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, நீங்க கணக்கு போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கலப்பு பின்னத்தை பின்னமா மாத்திடணும். அது எப்படி மாத்துறது ஆடடா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி. கீழே இருக்கிற இந்த 5, இந்த கணக்கு வச்சு சொல்றேன், இதே மாடல் தான் எல்லாத்துக்குமே, சரிங்களா? கீழே இருக்கிற 5 சைட்ல இருக்கிற 30 கூட பெருக்கணும். ஓகே, அப்ப 5 3 5 150ன்னு வருமா? ஆமா, 150. இந்த 150 இங்க என்ன நம்பர் இருக்கோ அதோட கூட்டிக்கணும். கீழே இருக்கிற எண் சைட்ல இருக்கிற நம்பரை விட பெருகணும். பெருக்கி வரக்கூடிய விடைய இங்க மேல ஒரு நம்பர் எந்த நம்பர் இருக்கோ அதோட கூட்டிக்கணும். அவ்வளோதான். அப்படியே நீங்க குறிப்பு மாதிரி வச்சுங்க. அப்படின்னா 5 3 5 150, 150 கூட ஒன்று கூட்டினா 151, அந்த கீழே இருக்கிற நம்பர் அப்படியே இருக்கும், சரிங்களா? அப்போ 151 / 5 பின்னமா மாத்திட்டேன், அவ்வளோதான். இப்போ 151 பாருங்க, கீழே எழுதுறேன், 151 / 5%. அதாவது கலப்பினத்தில் இருந்துச்சு 30 1/5 151 / 5% ஒரு பின்னமா மாத்திட்டேன். இப்போ இந்த சதவீதத்தை நீக்கணும். நீக்கினா கீழே 100 பெருகணும். அப்போ 151 5ஓட 100 பெருகுனா 500. சுருங்க முடியுமா? முடியாது. அப்போ 151 / 500 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இதுக்கெல்லாம் வேலையை உங்களுக்கு கலப்பினத்தை பின்னமா மாத தெரியுதா அப்படின்றது தான் டெஸ்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? புரியுதுங்களா? ஃபைனலுங்க 13வது கேள்வி. 6 1/4% சமமான பின்ன வடிவத்தில் எழுதுக. 8/5/2023 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 3 டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் அந்தந்த மாடல் எடுத்துன்னு வந்திருக்கேன். இது பார்க்கும்போதே பாருங்க, இப்போ இது 5ஆம் மாதம் நடந்த எக்ஸாமில் கேட்டிருந்தான், இன்னொரு கொஸ்டின் 12ஆம் மாதம் நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்கான், இன்னொரு கொஸ்டின் குரூப் 8ல் 2022 கேட்டிருக்கான். 3 டைப்லையுமே ஆல்ரெடி ஒவ்வொரு கொஸ்டின் கேட்டாச்சு, சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு தெளிவாக தெரியணுன்றதுக்கு தான் 13 கணக்கு நடத்துகிறேன், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். இப்போ 6 1/4%ன்ட்டான், சரிங்களா? இதை பின்னமாக மாற்றணும். ஓகே, இப்போ இந்த 6 1/4% நீக்கணும். நான் உங்களுக்கு போன கணக்குலேயே சொன்னேன், ஒரு முழு எண் பக்கத்துலேயே ஒரு பின்னம் இருந்தால், மேலே எங்கேயே நம்பர் இருந்துச்சுன்னா அது ஒரு கலப்பின்னம். கலப்பின்னத்தில் எந்த கணக்குமே போட முடியாது, அதை பின்னமாக மாற்றணும். அப்படி மாற்றணும்னா என்ன சொன்னோன்னா, கீழே இருக்கிற நம்பர் சைடில் இருக்கிற நம்பரை கூட பெருக்கணும். 6 4 24, ஓகேங்களா? இப்போ இந்த பெருக்கி வரக்கூடிய விடை இங்கே என்ன நம்பர் மேலே இருக்கோ அதோட கூட்டிக்கணும். 24ஓட 1 கூட்டினா 25 வகுத்தல் 4ன்னு வருங்க. இப்போ பாருங்க, 25 வகுத்தல் 4% போட்டுட்டேன். இப்போ சதவீதத்தை நீக்கணும். இந்த சதவீதத்தை நீக்கணும்னா கீழே 100 பெருக்கணும், அவ்வளோதான். இப்போ இதை அடிக்க முடிஞ்சா அடிங்க, இல்லைன்னா வச்சுக்கலாம். ஓர் 25 25 25 25 50, 50 ஒரு 25 75, 75 ஒரு 25 100, 4 வரும். அப்போ நன்னாங்கு 16, மேலே 1 தான் இருக்குது, அடிச்சாச்சு. கீழே 4 × 4 16. அப்போ 1 / 16, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ தெளிவாக சிம்பிளாக இருக்குது. புரியுதா இல்லையான்றத தயவு செஞ்சு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம பார்த்த இந்த 13 கணக்குமே சதவீதத்தை நீக்கணும். அடுத்ததா கிளாஸ், அடுத்த கிளாஸ்ல எத்தனை கணக்குன்னு தெரியல, எடுத்து போட்டுருவோம். அதில் சதவிகிதமாக மாற்ற போகிறோம். அதுலேயும் இதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அட்டாச்மெண்ட் பண்ணி தான் சொல்ல போகிறேன். அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், ஏன்னா நிறைய பேர் அதை தான் மிஸ் பண்ணுவாங்க. கொஷின் பார்த்து சிம்பிளாக இருக்கும், ஆனால் நமக்கு இந்த பின்னம், தசமம் பின்னம், அப்புறம் கலப்பு பின்னத்தெல்லாம் மாற்ற தெரியணும். அதுக்கு தான் இந்த இது, சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் வந்து ஒரு என்ன சதவீதம் மாற்றத்தை பற்றி இன்றைக்கே பார்த்துடலாம், சரிங்களா? மறக்காமல் இது எப்படி இருக்குது கிளாஸு, புரியுதா? புரியுற மாதிரி சொல்கிறீங்க, இல்லை இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லாங்க அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த கிளாஸில் அதே மாதிரி சொல்லிடுவோம், சரிங்களா? Bye brother and sister.